ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்பு இல்லை, ஆனால் சொத்து மட்டும் இப்படி ஏறிட்டே போகுது, குவியுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாய் பிளக்குறாங்க கோலிவுட் வட்டாரத்தில். அந்த நடிகையோட பாலிசி கேட்டால் இன்னும் ஷாக் ஆயிருவாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயத்த செஞ்சே காட்டுறாரு நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ சினிமா பொறுத்தவரையில் நடிகைகளுக்கு ஒரு காலம் வரையில் தான் வந்து மார்க்கெட் இருக்கும். ஸோ நடிகர்கள் மாதிரி ஐம்பது அறுபது வயசு மேலே வரைக்கும் வந்து நடிக்க முடியாது. அதில் வந்து சில நடிகைகள் தான் நாற்பது வயதை தாண்டி வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருப்பாங்க. ஸோ ஒரு சில சொற்பமானவங்க தான். ஆனால் துண்டு துகடா கேரக்டரில் நடிக்கக்கூடிய நடிகைகள் அப்படிலாம் கிடையாது. ஸோ மார்க்கெட் இருக்கும்போதே சம்பாதிச்சுட்டா தான் உண்டு அப்படின்றது தான் வந்து அவங்களுக்கான விதி. ஸோ அது மட்டும் வந்து இல்லாமல் அந்த நடிகைக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே. ஸோ பட வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே சோஷியல் மீடியாவில் கவர்ச்சி ஃபோட்டோஸ்களை போட்டு எக்கச்சக்கமாக வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ரூட்டை வந்து சொல்லியிருக்காங்க அவங்ககிட்ட. ஸோ ஏகப்பட்ட சர்ச்சைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த இந்த நடிகை இப்போ வந்து பிரச்சனை ஏதும் இல்லை அப்படின்னாலும் கூட தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காரு. ஆனாலும் சில சமயங்களில் இவரை பற்றி கிசு கிசு வந்துக்கிட்டு தான் இருக்குது, பரவிட்டு தான் இருக்குது. ஸோ அது ஒரு புறம் இருந்தாலும் நடிகையின் மகிழ்ச்சிக்கு ஒன்றும் குறைவே இல்லையா. ஸோ அதாவது நடிகை சோஷியல் மீடியாவில் சம்பாதிக்கிறது பத்தாது அப்படின்னு சொல்லி வேறு சில வழிகளிலும் வந்து சம்பாதிச்சுட்டு வராராம். அதன் மூலமாக வந்து கை நிறைய காசு பார்க்குறாராம். இப்போ வந்து தற்போது ஏகப்பட்ட சொத்துக்களை கமுக்கமாக வந்து வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அதிலும் வந்து அம்மணி சத்தமே இல்லாமல் மூணு சொகுசு வீடுகளை வந்து தன்னோட பேரில் வந்து பத்திரம் முடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப பிஸியாக அடுத்தடுத்த படங்களை நடிக்கக்கூடிய பிஸி நடிகைகளே வாய்ப்பு இருக்கக்கூடிய அவங்களுக்கே வந்து நமக்கே சொத்து வாங்க முடியல, இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ சொத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி போட்டி நடிகைகள் எல்லாருமே தற்போது இதை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க மட்டும் இல்லாமல் வயித்தெரிச்சல் படுறாங்க அப்படின்றது ஓப்பனாகவே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இருக்குது அம்மணியோட அட்ராசிட்டி. ஸோ இந்த நடிகை வந்து பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை, பெருசாக படங்கள் நடிக்கலைனாலும் சோஷியல் மீடியாவில் ஒரு கணிசமான ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு அதன் மூலமாக விளம்பரங்கள் கண்டிப்பாக வந்து அதன் மூலமாக சம்பாதிக்கிறாங்க. ஸோ சில நடிகைகள் வந்து கவர்ச்சி ஃபோட்டோ ஷூட் போகிறதுக்கான காரணமே அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து வருமானம். சில கம்பெனிஸ் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, எங்களுடைய கம்பெனியில் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு பண்ண கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த நடிகைக்கு வந்து அமௌண்ட்டும் கொடுத்து அந்த மேக்கப்பு ட்ரெஸ் எல்லாமே வந்து அந்த நடிகைக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க காசு வாங்கிட்டு போய் அதை போட்டுட்டு ஷூட்டில் வந்தால் மட்டும் போதும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நிறைய நடிகைகள் அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த நடிகை தான் வந்து நம்ம பேசக்கூடிய நடிகை. ஸோ இவங்களுடைய மதிப்பு வந்து ஏறிட்டே இருக்குது. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் Telegram அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்.